மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு உகந்த நாள். எல்லோரும் அம்மன் வழிபாடு பண்ணுவாங்க. பத்தரை டு பன்னெண்டு ராகு காலம். எலுமிச்சம்பழ தீபத்தில் விளக்கு போடுங்க. அப்படி இல்லைன்னா சாதாரண ஒரு தீபம், எலுமிச்சம்பழ தீபத்தில் எலுமிச்சம்பழத்தில் விளக்கு போட்டால் அவ்வளோ ஒரு செல்வாக்கு. வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் அந்த ராகு காலத்தில் அம்மனுக்கு விளக்கு போட்டால் ரொம்ப, துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போட்டால் ரொம்ப நல்லது. த கோயிலுக்கு போய் போடுங்க, அப்படி இல்லைன்னா வீட்லேயே கூட நீங்கள் செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைக்கி வந்து பிரதமை திதி. பிரதமை திதி வந்து மாலை ஐந்து முப்பது வரைக்கும் இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திரம், தியாஜிதம், சித்த யோகம், இஷ்டி காலம், புன்னாக கௌரி விரதம், சந்திர தரிசனம். இன்றைக்கு ராமேஸ்வரம் ஸ்ரீ பர்வதி வர்த்தினி அம்மன் நவசக்தி மண்டபம் எழுந்தருளல். அப்பால் தம் அப்பால் தங்கப்பல்லக்கில் புறப்பாடு. இது வந்து இன்றைக்கு ரிஷப நாளிகை ஒன்று பதினொன்று, சூரிய உதயம் வந்து ஐந்து ஐம்பத்தி ரெண்டுக்கு, திதி வந்து பிரதமை திதி. நல்ல நேரம் என்கின்ற சுபகாரி ஒன்பதரை டு பத்தரை, மாலை நாலரை டு ஐந்தரை. ஞானிகள் பிறருக்கு அடங்கவும் மாட்டார்கள், பிறரை அடக்கவும் மாட்டார்கள். அதே மாதிரி கௌரி நல்ல நேரம் வந்து பன்னெண்டரை டு ஒன்றரை, மாலை ஆறரை டு ஏழரை. பரிகாரம் வந்து இன்றைக்கு வெள்ளம். ராகு காலம் பத்தரை டு பன்னெண்டு, குளிகன் வந்து ஏழரை டு ஒன்பது, யமகண்டம் மூணு டு நாலரை. சந்திராஷ்டமம் வந்து சித்திரை நட்சத்திரத்துக்கும் சுவாதி நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கு சந்திராஷ்டமம். ராசி பலன்: மேஷம் உறுதி, ரிஷபம் அலைச்சல், மிதுனம் சோர்வு, கடகம் பீடை, சிம்மம் களிப்பு, கன்னி தனம், துலாம் பரிவு, விருச்சிகம் உதவி, தனுசு சினம், மகம் பகை, கும்பம் ஆர்வம், மீனம் தோல்வி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. நாளைக்கு என்ற ஏதாவது விசேஷங்கள் இருக்கான்னு பார்க்கலாமா? நாளைய விசேஷங்கள் நாளைய விசேஷங்கள் ஒன்றும் இல்லை. கடினமான இதயத்தை உடையவன் கடவுளிடமிருந்து நீண்ட தூரம் விலகி இருப்பானா? சரி, நாளைக்கு வந்து ஒரு விசேஷமும் ஒன்றும் இல்லை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அம்மனுக்கு உகந்த நாள்.
இன்றைக்கு வந்து அம்மனுக்கு உகந்த நாள். பத்தரை டு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பத்தரை டு பன்னெண்டு ராகு காலம் விசேஷம். அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நம்ம வந்து ராகு காலத்தில் எலுமிச்சை தீபம் போடலாம். இப்போல்லாம் எலுமிச்சை பழம் ரொம்ப விலை. இந்த தீபம் கூட விளக்குலேயே கூட ஒரு எண்ணெய் விட்டு நீங்கள் ஒரு தீபம் போடலாம். ரொம்ப ஒரு சிறந்த இது. வீட்டு கோயிலுக்கு போக முடியலன்னா ஏன்னா குளிச்சுட்டு நாமெல்லாம் இன்றைக்கி கடைக்கு போவோங்க. கடையின் பொருட்டு இருக்கிறதுனால நீங்கள் வந்து வீட்லேயே கூட செய்யலாம். கடையிலேயே கூட சுவாமி முன்னாடி செய்யலாம். உங்களுக்கு என்ன ஒரு இதுவோ அதை தொடர்ந்து ஏதோ ஒரு சங்கல்பத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் தொடர்ந்து அதை செய்யுங்க. தொடர்ந்து நம்ம செய்யும் பொழுது தான் உங்களால் முடியலனாக்கா ஒரு தரிசனம் மட்டுமாவது பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிறதும் தெய்வம் தான். எல்லா தெய்வமுமே எல்லா இதுதான். மனசில் பிள்ளையாரை வணங்கிட்டு குலதெய்வத்தை மறக்காமல் இது பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செய்யுங்க. செய்யும் தொழிலே தெய்வம். நம்ம தொழிலை விட்டு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் அதை வந்து தொழிலில் இருக்கிற இடமாக இருந்தாலும் சரி, அங்கே வந்து நீங்கள் செய்யுங்க. உங்களால் முடிந்ததை செய்யுங்க. அஷ்டலக்ஷ்மி ஸ்தோத்திரம், லலிதா சகஸ்ரநாமம், அஷ்டலக்ஷ்மி ஸ்தோத்திரங்கள் எவ்வளவோ இருக்குது. ஸோ அம்பாளுக்குன்னு தேவி ஸ்தோத்திரங்கள், சரஸ்வதிக்கு அஷ்டோத்தர சதநாமாவளி, காயத்ரி, சாரதா புஜங்கம், பூஜை கதை வந்து எவ்வளவு, அபிராமி அந்தாதி, அர்க்கலா ஸ்தோத்திரம், அன்னபூர்ணா மந்திர ஸ்தோத்திரம், அஷ்டோத்திர சத ஆனந்த லகரி ஸ்லோகங்கள், கங்கா ஸ்லோகம், காமாட்சி ஸ்தோத்திரம், காயத்ரி மந்திரம், காயத்ரி ஸ்தோத்திரம், காவேரி ஸ்லோகம், காவே காவேரி அம்மன் பாட்டு, குங்கும பஞ்சசதி, சண்டிகா ஸ்தோத்திரம், சண்டி நவரிஷி நவாஷரி மந்திரம், சீதலா ஸ்தோத்திரம், சௌந்தர்ய லகரி, ஷியாமலா நவரத்ன மாளவிகா, திருவிளக்கு பூஜை, துளசி ஸ்தோத்திரம், தேவி கவச ஸ்தோத்திரம், தேவி நவரத்ன மாளிகா ஸ்தோத்திரம். இந்த துளசி ஸ்தோத்திரத்தை படிக்கும் பொழுது அவ்வளோ ஒரு ரொம்ப நல்லதுங்க. நவர தேவி நவரத்னா மாளிகா, தேவி பிரதாஸ்மரண ஸ்தோத்திரம், தேவி ஸ்துதி, தேவிய பாரதா ஸ்துதி, ம மங்களம் அன்னை அன்னை அம்பிகைக்கு மங்களம், மந்திர மாத்ருகா புஷ்பமாலா ஸ்தலம், மகிஷாசுரமர்த்தினி ஸ்தோத்திரம், மாரியம்மன் பாடல், மீனாட்சி பந்த பஞ்சரத்தினம், யமுனா ஸ்லோகம், ராஜராஜேஸ்வரி அஷ்டகம், ஜெகதீஸ்வரி பாடல், சக்கரவாசினி பாடல், இவ்வளோ இருக்குது. நீங்கள் இது உங்களால் முடிந்ததை ஏதோ ஒன்று. லக்ஷ்மி ஸ்தோத்திரம், லக்ஷ்மிக்குன்னே தனி இது இருக்குது. ச லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மி ஸ்தோத்திரம், அஷ்டோத்திர சத்தநாமாவளி, அஷ்டோத்திர சதநாமாவளி, கனகதாரா ஸ்தோத்திரம், கன்னட கீர்த்தனை, சகல சித்தி ஸ்லோகங்கள், தமிழ் பாட்டு, தெலுங்கு பாட்டு, தேவி மகாமித்யம், லலிதாம்பிகை, வித்யா மந்திரம், ச லலிதா சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ர நாமாவளி, லலிதா திரிசதி, லலிதா பஞ்சரத்தினம். உங்களுக்கு என்ன ராகுகால அஷ்டம் அஷ்ட வாழ்வு மாணவள் வாக்கு மாணவள், சப்தஸ்லோகி, கன்னிகா பரமேஸ்வரினுக்கு அவ்வளோ இருக்குது. கன்னிகா பரமேஸ்வரி போற்றி, வளம் தரும் வாசவி, வலி வாசவி ஸ்தோத்திரம், கௌரி நாராயணிக்கு அவ்வளோ இருக்குது. அஷ்டோத்தர சத்தநாமாவளி, கௌரி பூஜை, கௌரி இது இவ்வளவு ஸ்லோகங்கள் இருக்குது. உங்களால் முடிந்ததை ஏதோ ஒரு ஸ்லோகங்கள் ஏதோ ஒரு ஸ்லோகங்கள் வந்து பாடி, இல்லாட்டினாலும் அம்மனை ஓம் சக்தி சக்தின்னு சொன்னாலும் சரி, மனசில் நினைத்தாலே நமக்கு போதுமானது. இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமாக நாம் இது பண்ணினாலே போதுமானது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமைங்கிறதுனால ராகு கால இதை வந்து இது எடுத்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே எல்லா கோவில்லையும் பூஜை நடக்கும், கலந்துக்கோங்க. இல்லாட்டினா வீட்லேயே செய்யுங்க. கடைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, கடையில் இது பண்ணுங்கள். நமக்கு முதல்ல ப தொழில் பிஸ்னஸ் தான். தூங்கி எந்திரிச்சோன்னா பல்ல விளக்கிட்டு குளிச்சுட்டு நம்ம பிஸ்னஸுக்கு தான் ஓடணும். பிஸ்னஸ் போகிறவங்க பிஸ்னஸ், வேலைக்கு போகிறவங்க வேலை. செய்யும் தொழிலே தெய்வம். ஆண்டவனே வழிவகுத்து கொடுத்துருக்கான். அதனால் நம்ம வந்து அதை செய்வோம், முடிந்ததை செய்வோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை நான் தரேன். நான் ரொம்ப என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குறவங்களுக்கு அத்தனை பேருக்கு என்னோடய நன்றி. நம்ம ஒரு சராசரி வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துகிட்ருக்க முடியும், போதும் அதுவே நமக்கு. இங்கேயும் மழைங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போவும் மோடம் போட்டுக்கிட்டே தான் இருக்குது, மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. அதனால் நாம் வந்து நம்மளோட இதை பார்த்தா இந்த சுவாமிக்கு ஏதோ ஒரு நெய்வேத்தியம் டெய்லி வீட்டில் இருக்கிறது பொட்டுக்கடல, நாட்டு சக்கரை, பழங்களோ சாதமோ, டெய்லி ஒரு சாதம் நீங்கள் சாப்பிட முன்னாடி வெறும் சாதமே வச்சாலும் போதும். வெறும் சாதம் அதில் ரவுண்டு சர்க்கரை போடுங்க, இல்லாட்டின்னு வெறும் அன்னமே எடுத்து வச்சாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதை செய்யுங்க. பழங்கள், மாதுளை பழம், ஆப்பிள் பழம், என்ன வீட்டில் இருக்கோ நீங்கள் அதை ஒரு சாமி முன்னாடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து சாப்பிடுங்க. எப்போ வேணால் வைக்கலாம், காலையில், மாலையில், சாயங்காலம் வாங்கிட்டு வர்றதெல்லாம் சுவாமி முன்னாடி வச்சுட்டு நீங்கள் இது பண்ணுங்கள்.
இனிப்பாக ஏதோ ஒன்று, பேரிச்சம்பழமோ உலர் திராட்சை எதுனாலும் சுவாமிக்குன்னு ஒரு நைவேத்தியம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த நான் ஆன்மீக தகவலை.